நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Pacemakerனா என்ன? இருதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு. ஆனால் இந்த இருதய தசை வேலை செய்யறதுக்கு இரண்டு விஷயங்கள் தேவை. அதில் வர்ற அடைப்புகளை தான் நாம் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம். அது வணக்கம். இந்த pacemakerனா என்ன, இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இருதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா இது ரொம்ப எளிதாக விளங்கும். நம்ம இருதயம் என்பது 4 அறைகள் கொண்ட உறுப்பு. இது உடல் முழுக்க ரத்தம் செலுத்தும். ஆனால் இந்த இருதய தசை வேலை செய்கிறதுக்கு இரண்டு விஷயங்கள் தேவை. அதற்கு தேவையான ரத்த ஓட்டம் தேவை. அதுக்கு தான் இருதயத்துக்கு மேலே இருக்க நுண்ணிய ரத்த குழாய்களில் ரத்தம் போய் அந்த இருதய தசையை வேலை செய்ய வைக்குது. அதில் வர்ற அடைப்புகளை தான் நாம் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம். அதுக்கு தான் ஆஞ்சியோபிளாஸ்டி, பைபாஸ் பேசுகிறோம். அது ஒரு பக்கம். இரண்டாவது, ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட், ஒரு மின்சார ஒரு இயக்கம் எப்படி இயங்குதுன்னு பார்க்கும்பொழுது நம்ம வீட்டுக்கு எப்படி வாட்டர் சப்ளை இருக்குது, எலக்ட்ரிக்கல் சப்ளை இருக்கும். ஒரே வீட்டுக்கு வாட்டர் சப்ளை தனி, எலக்ட்ரிக்கல் சப்ளை தனி, ஒன்றுலையும் தனித்தனியாக ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி இருதயத்துலேயும் வந்து அந்த சர்க்கியூட், மின்சாரம் போகிறதுக்கு ஒரு சர்க்கியூட் இருக்குது. அந்த சர்க்கியூட்டில் வர ப்ராப்ளங்களுக்கு தான் pacemaker ஒரு கருவி, ஒரு ரொம்ப உபயோகமான கருவியாக இருக்குது. நமக்கு சாதாரணமாக இருதயம் இயங்கும் பொழுது இருதயத்தில் வலது மேலே இருந்து துடிப்பு ஆரம்பிக்கும். அது மெதுவாக கீழே வந்து கீழேயே துடிக்க வைக்கும். அப்போ தான் ரத்தம் பம்ப் ஆகுதுங்க. இது வந்து நாமளும் நம்ம இருதய துடிப்பு 60லேருந்து 100ன்னு சொல்லுவோம். நம்ம எல்லாருக்குமே தூங்கும்போது குறையும், எந்திரிக்கும் போது கொஞ்சம் அதிகமாகும், ஓடும் பொழுதோ பதட்டப்படும் பொழுதோ உணர்ச்சி பொழுதோ இருதய துடிப்பு அதிகமாகும். இது இயற்கை. இந்த இயற்கை சில நேரங்களில் தவறாக போய் சில வியாதிகள் மூலம் இருதய துடிப்பு ரொம்ப குறையும் பொழுது அதனால சில ஆபத்தில் வரலாம், சில நேரங்களில் உயிருக்கே ஆபத்து கூட வரலாம். இந்த பல்ஸ் ரொம்ப குறையிற வியாதி பிராடிகார்டியான்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ரத்த துடிப்பு, இருதய துடிப்பு ரொம்ப குறையிறவங்களுக்கு pacemaker ஒரு முக்கியமான கருவி, உயிர்காக்கும் கருவி. சொல்லப்போனால் pacemaker பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். இது ஒரு டூயல் சேம்பர் pacemaker. இந்த சின்ன கருவி இதை வந்து நாம் வந்து இடது கிளாவிக்கல் கீழே பொருத்துவோம். சின்ன ஆப்ரேஷன், ஸ்கின்னு கீழே வைப்போம். ஆனால் இதில் வந்து 2 ஒயர்கள் ஹார்ட்டுக்குள்ளே போகும், மேலறைக்கு ஒன்று, கீழறைக்கு ஒன்று. அது தொடர்ந்து இருதய துடிப்பை கண்காணிச்சுட்டே வரும். நம்முடைய நோயாளிகளுக்கு பல்ஸ் ரொம்ப குறைஞ்சா அது தானாகவே இயங்க ஆரம்பிச்சிடும். இதுக்குள்ளே ஒரு பேட்ரி உண்டு, சர்க்கியூட் உண்டு, எலக்ட்ரானிக்ஸ் உண்டு, ஒரு மினி கம்ப்யூட்டர். இது இப்போ ஜென்ரலாக வந்து பல pacemaker உண்டு, பல மேனுஃபேக்சர், பல கம்பெனி எல்லாமே வந்து 10லேருந்து 15 வருஷம் வர அளவுக்கு இப்போ வந்திருக்கு. இந்த pacemaker ஐ ஒரு உயிர் காக்கும் கருவி. இது யாருக்கு பொறுத்தவங்க சார், எந்த வயதில் தேவைப்படும்? சொல்லப்போனாக்கா பிறந்த குழந்தை கூட தேவைப்பட்டிருக்கு, 90 95 வயசு கூட பொருத்தியிருக்கேன். ஸோ அவங்க வயசு வித்தியாசம் கிடையாது. பல்ஸ் ரொம்ப குறையுது, அந்த பல்ஸ் குறையிறது வேறு நிவாரணம் கிடையாது.
கண்டிப்பாக வேறு ஒரு கருவி மூலம் இருதயத்தை துடிக்க வைக்கணும் அப்படின்னு தேவைப்படும் பொழுது வரக்கூடிய ஒரு உயிர்காக்கும் கருவி தான் இந்த pacemaker. இந்த pacemaker பொறுத்தது மூலம் நோயாளிகள் அவங்க நார்மல் வாழ்க்கையை வாழ முடியும். இதில் பல டைப் உண்டு. சிங்கிள் சேம்பர் சொல்லுவோம், இப்போ நான் காட்டுற மாதிரி டூவல் சேம்பர் சொல்கிறோம், ட்ரிபிள் சேம்பர்னு, இருதயம் பலகீனமான அதிகமாக அதில் ஷாக் கொடுக்குற pacemaker மாதிரி பல வகைகள் வைக்கிறோம். அதனால் இந்த pacemaker யாருக்கு பொருத்துவோம், யாருக்கு தேவை என்பது உங்கள் மருத்துவர் ஆலோசித்து நம்ம பண்ணுறது. இதுதான் இந்த pacemaker பற்றிய ஒரு சிறு குறிப்பு. நன்றி, வணக்கம்.